எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் பேரருள் இன்றைய தினம் நம்முடைய ஹதரத்து பெருந்தகை சுபுஹ் தொழுகையில் ஓதி நிறைவு செய்த அற்புதமான சூரத்து நூஹுனுடைய வசனங்களில் வல்ல ரஹ்மான் நம்முடைய வாழ்க்கையின் மேம்பாடு குறித்து பேசுகிறான். பிரச்சனைகள் எங்கே, அதற்கு தீர்வு எங்கே என்று சொல்லித் தருகிறான்.
எதை நாம் எதிர்பார்ப்போமோ அது கிடைப்பதற்கு வழி இங்கே இருக்கிறது, நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்கிறான். நமக்கென்று தேவைகள் நிறைவேறுகிற வழி ஒரு பக்கம் இருக்க, வேறொரு பக்கம் நாம் நாடி போவதை அல்லாஹ் யோசிக்க சொல்கிறான். நபியுல்லாஹி நூஹு அலைஹிஸ்ஸலாம் சமூக மன்றத்தில் பேசின பல்வேறு செய்திகளை இந்த சூறாவின் பின்னணியில் அல்லாஹ் விளக்கி காட்டுவான். அந்த சமூகத்திற்கு அறிவுரை மாத்திரமா சொன்னார்கள், வழிகாட்டுதலை மாத்திரமா தருகிறார்கள், நேர்வழியின் பக்கம் அழைக்கிறார்கள். நேர்வழியின் பக்கம் அழைத்த போது மக்கள் விலகி போனாலும் தயவு காட்டுகிறார்கள், அன்பு காட்டுகிறார்கள், கருணை பொங்க கூப்பிடுகிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ அதை மீட்டி கொடுப்பதற்கு நான் உங்களை அழைக்கிறேன் என்கிறார்கள். நபிமார்களின் உயர்ந்த பணி அல்லாவின் பக்கம் மக்களை கொண்டு சேர்க்கும் பணி என்பது மாத்திரம் வெளிச்சமாகும், அதோடு மாத்திரம் நின்று போவதில்லை. அல்லாவின் பக்கம் மக்களை அழைக்கிற போது அவன் பக்கம் மக்கள் வந்து சேருகிறார்கள் என்பதோடு நின்று விடுவதில்லை. அதன் பின்னணியில் வாழ்க்கையில் நீங்கள் வசந்தமாகிறீர்கள், உயர்வு பெறுகிறீர்கள், வாழ்வாதாரம் கிடைக்கிறது, இழந்து போனதை மீட்டி கொடுக்கிற வழிகளில் எல்லாம் எங்களை கொண்டே அல்லாஹ் உங்களை வழிகாட்ட வாய்ப்பை தந்திருக்கிறான் என்று நபிமார்களின் கொள்கையையும் அவர்கள் பேசுகிறார்கள். அந்த மக்களை கூப்பிட்டு சொன்னார்கள், வகுல், அல்லாவே சொன்னான், நபியை சொல்லுங்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், வாழ்க்கையில் கடந்த காலத்தில் நிறைய தவறு இருக்கிறீர்கள், சருகி போயிருக்கிறீர்கள், பாவத்தினுடைய பிணைப்பில் இருந்திருக்கிறீர்கள், மன்னிப்பு கேளுங்கள், மன்னிப்பு கேளுங்கள். கடந்த காலத்தை கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? சருகி போன காலம் என்பது அது சருகுதலாகவே இருந்துவிடக்கூடாது. அந்த சருகுதலுக்கு தீர்வு வேணுமா இல்லையா? பாவங்களில் முங்கிப்போன காலத்தை மறந்தாவிட முடியும். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் ரப்பிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிப்பதில் முதன்மையானவன், ஆற்றல் மிக்கவன், ரொம்ப ரொம்ப மன்னிக்க காத்திருப்பவன். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, வானத்தையே உங்கள் மீது வறண்டு போன பூமிக்கும் மாய்ந்து போகின்ற உயிரினங்களுக்கும் வானத்தையே மழையாக பொழிந்து அவன் செழிப்பாக்கி விடுவான். நீங்கள் மன்னிப்பு மாத்திரம்தான் கேட்க வேண்டும். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து மழை பொழியும். அந்த மக்கள் வறட்சியில் இருக்கிறார்கள்.
பொருளாதாரத்தில் வீழ்ச்சியில் இருக்கிறார்கள், தேவைகள் பலது நிறைவேற வேண்டும். அல்லாஹ் அடுத்தடுத்து சொல்கிறான், யுர்சிலுஸ்ஸமா அலைக்கும் மித்ராரா ஒயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன். அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு உதவி செய்வான், வியாபாரத்தில் பறக்க செய்வான், தொழில் வட்டங்களை அதிகமாக்கி தருவான், இழந்த சொத்துக்களை மீட்டு தருவான். நிறைய பேர் ஆம்பிள்ளை ஆண் மக்கள் இல்லை என்று வருத்தப்பட்டார்கள். ஒபனீன், நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், ஆண் குழந்தைகளை தருவான் அல்லாஹ். ஆண் குழந்தைகள் வேணுமா? அங்கே வாருங்கள். அதற்கும் அல்லாஹ்விடத்தில் கடந்த காலத்தை குறித்து நீங்கள் மன்னிப்பு கேட்கிற போது யும்திதுக்கும் பி அம்வாலி வபனீன், உங்களுக்கு ஆண் மக்களையும் அல்லாஹ் கொடுப்பான் என்கிறான். ஆண் குழந்தைகள் என்பது எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அதற்கு எங்கெல்லாமோ போய் நிற்போம், யாரையெல்லாமோ கெஞ்சுவோம், யாரிடத்திலே எல்லாமோ கையேந்துவோம். வேண்டாம், நீங்கள் நினைத்த கடந்து போன பாதையை கொஞ்சம் திரும்பி பார்த்து மன்னிப்பு கேளுங்கள். அல்லாமா ஹசனுல் பசரி ரஹிமவுல்லா அவரிடத்தில் ஒருவர் தன் வறுமையை குறித்து சொன்னார். நான் ரொம்ப வறுமையில் வாடி போனேன், தவித்து போனேன், வாழ்வையை இழந்து நிற்கிறேன் என்றார். வாப்பா, ஏன் யோசிக்கிறாய்? நீ போய் உன் கடந்த காலத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பே என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்று கேள், பாவ மன்னிப்பு தேடு, உன் வறுமை எங்கே போகும் என்று பார் என்றார்கள். அவர் போய்விட்டார். அடுத்து ஒருவர் வருகிறார் இமாம் ஹசனுல் பஸ்ரி இடத்திலே. பாவா, குழந்தை இல்லை, என் மனைவியும் நானும் பல காலங்களை கடந்து விட்டோம், அவச்சொல்லுகளுக்கும் பழிச்சொல்லுகளுக்கும் இழிச்சொல்லுகளுக்கும் ஆளாகிறோம், குழந்தை பாக்கியம் வேணும். போப்பா, கடந்த காலத்தை திரும்பிப்பார், எங்கோ நீ சருகி நிற்கிறாய், எங்கோ தவறு செய்திருக்கிறாய், ரப்பை மறந்திருக்கிறாய், அதையெல்லாம் நினைத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாவ மன்னிப்பு கேள் என்கிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? வறுமை என்று சொன்னவர் அவர் பாவ மன்னிப்பு கேட்டு செழிப்பாகிவிட்டேன் என்று வந்து சொல்கிறார். குழந்தை இல்லை என்று சொல்லி கண்ணீர் வடித்தவர் கடந்த காலத்தை திரும்பிப்பார், சருகியிருப்பாய், அல்லாவை மறந்திருப்பாய், அதை குறித்து மன்னிப்பு கேள், குழந்தையும் கிடைக்கும் என்கிறார்கள். அவர் வந்தார். பல மாதங்களுக்கு பின்னால் என் மனைவி கருதரித்திருக்கிறார்கள் என்றார். என் மனைவி குழந்தை உண்டாயிருக்கிறார்கள் என்றார். குழந்தை வேணுமா? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். பொருளாதாரம் வேணுமா? பாவ மன்னிப்பு கேளுங்கள். மழை இல்லையா? பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் இங்கே சொல்லிக் கொடுக்கிற வாழ்க்கையை ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொன்னபோது அல்லாஹ் அங்கே அத்தனையையும் கொடுத்த வரலாறை பார்க்கிறோம். சங்கை மிக்கவர்களே, நான் இழப்புகளுக்கு காரணம் நான் தான் என்பதையும் அல்லாஹ் இந்த ஆயத்தில் உணர்த்தினான். என்னவெல்லாம் நீ இழந்திருக்கிறாயோ நான் அல்ல அதற்கு காரணம். அவருக்கு கொடுத்து உனக்கு தடுப்பதில் எனக்கென்ன லாபம்? அவருக்கு கொடுத்து விட்டு உனக்கு தராமல் நான் ஏன் இருக்கப் போகிறேன்? உன் கூட பிறந்த சகோதரனுக்கு குழந்தையை கொடுத்திருக்கிறேன், உனக்கு நான் கொடுக்கவில்லை. நான் குற்றம் செய்பவன் அல்ல.
அப்படி அநீதி இல்லாமல் நான் நடப்பதில்லை. ஒமல்லாஹு பில்லல்லாமில் அபீத், அடியார்களுக்கு அல்லாஹ் அநீதி செய்ய மாட்டான். நான் நீதம் உள்ளவன். உனக்கு பிள்ளை இருக்கிறது, உன் சகோதரனுக்கு இல்லையா? அவனுக்கு சொத்து கிடைத்திருக்கிறது, உனக்கு கிடைக்கவில்லையா? நீ சருகி போயிருக்கிறாய், மன்னிப்பு கேள் என்கிறான் அல்லாஹ். மன்னிப்பு கேட்டுட்டா கொடுத்துருவேன். ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுபடுத்தியாக வேண்டும். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது கரைபடுத்துவதற்கு மக்காவினுடைய தலைவர்கள் காபாவிலே கூடினார்கள், மக்களையும் கூட்டினார்கள். ஏதோ சொல்கிறார் முகமது ரசூலுல்லாஹ், ஏதோ சொல்கிறார். அவர் சொல்லிவிட்டு வான்மறை என்கிறார், குர்ஆன் என்கிறார், அல்லாஹ் இறக்கினான் என்கிறார். வாருங்கள், காபாவில் நின்று நாம் கேட்போம். அது உண்மை என்றால், முகம்மது உண்மை என்றால், முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் வார்த்தை உண்மை என்றால், உண்மையில் அல்லாஹ்வே அவர்களோடு பேசுகிறான் என்று அது வஹியாக இருக்குமையானால், குர்ஆனாக இருக்குமையானால், அது அல்லாஹ்வின் அருள்மறைதான், அவன் அருள் வாக்குதான் என்று இருக்குமையானால், நம்ம காபாவில் போய் கேட்போம், அல்லாட்ட கேட்போம், இது உண்மை அப்படின்னா எங்களுக்கு காட்டுன்னு கேட்போம். எப்படி காட்ட சொல்றது? எல்லா மக்களையும் காபாவிலே கூட்டி நிப்பாட்டி காபாவின் கருந்தரை பிடித்து கேட்கிறார்கள். இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரா. அவர்கள் கேட்ட பிரார்த்தனை என்ன தெரியுமா? இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வதெல்லாம் உன்னுடைய வேதம் என்கிறார்கள், அவர் உண்மையாளர் என்கிறார். இதுவெல்லாம் உண்மை என்றால் நாங்கள் மறுக்கிறோம் என்றிருக்குமையானால் வானத்திலிருந்து கல்மழை இறக்கி எங்களை அழிப்பாயாக. கொடூரமானது. உடனே அல்லாஹ் அழித்தாக வேண்டும். இல்லை என்றால் நபி அவர்களின் வார்த்தை, அந்த வேத சொற்கள் பொய்யாகி போய்விடும். நம்பியவர்கள் ரொம்ப ரொம்ப சஞ்சலப்பட்டு போவார்கள். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த புனிதர்களும் சஹாபிகளுக்கும் இன்னும் பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்டு விடும். அல்லாஹ் இங்கே அவர்கள் கேட்கிறார்கள், இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மின ஸமா. வானத்திலிருந்து கற்களை நீ மழையாக பொழிந்து எங்களை நாசமாக்கிவிடு. நாங்கள் மறுக்கிறோம், அது உண்மை என்று இருக்குமையானால். இப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் ஏற்படும் நிலை. காபாவில் இருந்து கேட்டால் அங்கீகாரம். ஆனா அல்லாஹ் அதாபை இறக்கல்ல, மழையை பொழியல்ல, கற்களை போட்டு கொள்ளல்ல. அப்படியும் ஒரு கூட்டத்தை, லூத்து நபியின் கூட்டத்தின் மீது கல்மழை எறிந்தோம் என்கிறான் அல்லாஹ். அவர்கள் சமூகத்தில் ஈன செயல்களில் ஈடுபட்ட போது அழித்தோம் என்கிறான் ரப்புல் ஆலமீன். இங்கே ஏன் இறக்கவில்லை? அதற்கு தோழர்களுக்கு இடையே ஏற்பட்ட சலசலப்புகள், சஹாபிகள் அச்சம், என்ன நடக்குமோ, அல்லாஹ் அடுத்த ஆயத்தை இறக்கினான். யா ரசூல் அல்லாஹ், ஒமா கான் அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம் ஒமா கான் அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்பிரூன். அவங்க அழிவை கேட்டாங்க, மலை இறக்க சொல்றாங்க, கல்மழை பொழியணுங்கிறாங்க, நாங்கள் அழிஞ்சு போகிறனோ, இல்லை என்றால் முகம்மது சொல்வது உண்மை இல்லை என்று டிக்ளேர் பண்ண பார்க்கறான். இப்போ நான் அழிக்க தான் செய்யணும், அழிக்கிறது இல்லை. ரெண்டு காரணம் இருக்குது அவன் அழிக்காமல் இருப்பதற்கு. ஒன்று, உத்தம நபியே, தாங்கள் அவர்களுக்கிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், தாங்கள் வாழும் சமூகத்தை அழிக்க மாட்டேன், நீங்கள் தான் அவர்களுக்கு அருள். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்திற்கே தங்களை அருளாளராக அனுப்பியிருக்கிறேன். அருள் இருக்க, அன்பு இருக்க நான் எப்படி அழிப்பேன்? அப்படி அழித்தால் தாங்கள் தாங்க மாட்டீர்கள் நாயகமே, என் உம்மத்து அழியுதே என்று நீங்கள் வருத்தப்படுவீர்கள் இல்லையா? நீங்கள் வருத்தப்படுவதை நான் விரும்பலன்னு அல்லாஹ். ஒரு காரணம். ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் அன்த ஃபீஹிம் ஒமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்பிரூன். இன்னொரு விஷயம் தெரியுமா? அவர்கள் நித்தமும் அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக என்று அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதிட்டு இருக்கிறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஓதிட்டு காபாவை தரையை பிடிச்சி என்ன அழிச்சிருங்கிறான். குர்ஆன் உண்மைனா, நபி உண்மைன்னா, நபி சொல்கிற வார்த்தை அது வேதம் என்றால் எங்களை அழிச்சிரு, நாங்கள் மறுக்கிறோமா இல்லையான்னு கேட்கிறான். ஆனால் அவர்கள் எங்களை மன்னிச்சிருந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதிட்டு இருக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிற சமூகம் சருகும் காலத்திலும் நான் அழிப்பதில்லை. எப்படிப்பட்ட வாழ்க்கை அது! அழிவு வராமல் இருந்ததற்கு காரணத்தை சொன்ன போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தோள் கொடுத்து நின்ற, துணை நின்ற தோழர்களுக்கு இதய துடிப்பில் அமைதி எப்போதும் அங்கே நிரம்ப ஆரம்பித்தது. எதிரிகள் பொய்யர்கள் என்று விளங்க ஆரம்பித்தது. அப்படியானால் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வாழும் சமூகத்தை மிக கேவலமாக நடந்த காலத்திலும் கூட அவன் மன்னிக்காமல் விடு, அவர்களை அழிக்காமல் விடுகிறான் என்று சொன்னால், பாவ மன்னிப்பு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தால் யாரும் நம்மை அழிக்கவும் முடியாது. அதனால தான் இன்னைக்கு நாங்கள் பையத்து கொடுக்கிற போது இஸ்திக்ஃபார் ஓதணும்னு கொடுக்கிறோம். காலையில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதணும், குறைஞ்சது நூறு தடவை, மகரிபில் நூறு தடவை ஓதிருங்க என்று சொல்லுகிறோம். நான் அஸ்தக்ஃபிருல்லான்னு ஓதுறது பாவத்தை மன்னிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, நான் ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாவ மன்னிப்பு அல்லாட்ட கேட்கிறேங்கிறாங்க நபிகள் நாயகம். என்ன பாவம் செய்தார்கள்? அப்படியானால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிற போது அந்தஸ்தும் உயர்த்தப்படும். நான் பாவமே செய்யல, நானும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதை கொண்டு என் தகுதியை தீர்மானிக்கிறான் அல்லாஹ். அப்படியானால் குழந்தை கிடைக்கிறது, பொருள் கிடைக்கிறது, அருள் கிடைக்கிறது, இழந்ததை மீட்டித் தருகிறான் அல்லாஹ். எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறான், அழிவே இல்லாமல் பாதுகாக்கிறான். அத்தனைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதை இன்று ஓதப்பட்ட சூரத்து நூஹில் அல்லாஹ் நபியை வைத்து சமூகத்திற்கு பாடம் நடத்துகிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அதிகமாக அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு வாழ்கிற சமூகமாக நம்மை ஆக்குவானாக. நமது பிள்ளைகளை, குடும்பத்தை ஆக்கி அருள்வாளிப்பானாக. குறைந்தபட்சம் இன்ஷா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதை காலையிலும் மாலையிலும் நூறு தடவையாவது நாமும் உச்சரித்து அதை கொண்டு அல்லாஹ் நீ எங்களை மன்னிக்க வேண்டும் என்ற உணர்வை பெற்று அந்த வார்த்தையை உச்சரிக்க தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.